பி எம் கேருக்கு நிதி ரூபாய் இரண்டு புள்ளி இரண்டு ஐந்து லட்சம், பெண் குழந்தைகளின் கல்விக்காக ரூபாய் எண்பத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது ஆறு கோடி நிதி என இதுவரை மொத்தம் நூற்று மூன்று கோடியை பிரதமர் திரு நரேந்திர மோடி நன்கொடையாக அளித்துள்ளார். மேலும் தனக்கு வந்த பரிசுப் பொருட்கள் ஏலத்தால் கிடைத்த பணம் மற்றும் தனது வருவாய் சேமிப்பில் இருந்து கிடைத்த பணம் மூலம் இந்த நன்கொடைகளை செய்துள்ளதாக பிரதமர் அலுவலக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். கொரோனா தொற்று செலவினங்களுக்காக பி எம் கேர்ஸ் அறக்கட்டளைக்கு பிரதமர் மோடி தனது தனிப்பட்ட சேமிப்பிலிருந்து ரூபாய் இரண்டு புள்ளி இரண்டு ஐந்து லட்சம் வழங்கியிருப்பதாக பிரதமர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. கடந்த ஆண்டு உத்தரப்பிரதேச மாநிலத்தில் நடைபெற்ற கும்பமேள விழாவில் பணியாற்றிய தூய்மை பணியாளர்கள் நலனுக்காக தனது சேமிப்பிலிருந்து ரூபாய் இருபத்தி ஓரு லட்சம் வழங்கியுள்ளார். கங்கை நதி தூய்மைப்படுத்தும் திட்டத்திற்கு பிரதமர் மோடி நன்கொடை வழங்குவதை வழக்கமாக கொண்டிருந்தார் என்றும், தென்கொரியாவில் அமைதிக்கான பரிசை பெற்றபோது கிடைத்த ஒன்று புள்ளி மூன்று கோடி ரூபாய் பணத்தை கங்கை நதி தூய்மை பணிக்காக வழங்கினார் என்றும் பிரதமர் அலுவலக தகவல்கள் தெரிவித்துள்ளன. தனக்கு கிடைத்த நினைவு பரிசுகளை ஏலத்தில் விட்டதில் கிடைத்த மூன்று புள்ளி நான்கு பூஜ்ஜியம் கோடி ரூபாயையும், இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டில் தனக்கு கிடைத்த பரிசுப் பொருட்களை ஏலத்தில் விட்டதில் கிடைத்த எட்டு புள்ளி மூன்று ஐந்து கோடி ரூபாயையும் கங்கை நதி திட்டத்திற்காகவே வழங்கியதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். குஜராத் முதல்வர் பதவியிலிருந்து விலகிய போது தனது சேமிப்பிலிருந்து கிடைத்த இருபத்தி ஓரு லட்சம் ரூபாயை குஜராத் மாநில அரசு ஊழியர்களின் பெண் குழந்தைகளின் கல்விக்காக நன்கொடையாக வழங்கியிருக்கின்றார். குஜராத் மாநில முதலமைச்சராக இருந்த காலகட்டத்தில் தனக்கு கிடைத்த அனைத்து பரிசுப் பொருட்களையும் ஏலத்தில் விட்டதில் கிடைத்த ரூபாய் எண்பத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது ஆறு கோடியை கன்யா கேலவாணி நிதிக்கு வழங்கியுள்ளார் பிரதமர் மோடி. பெண் குழந்தைகளின் கல்விக்காகவும் இடைநிற்றலை தவிர்க்கவும் இந்த கன்யா கேலவாணி நிதி திட்டம் தொடங்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது.